ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்கும்போது உங் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். இது மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். என்ன சார் யோகமான ஒரு அமைப்பு அப்படின்னாக்கா, உண்மையாலும் சொல்ல வரேங்க, கடந்த மூன்று வருட காலகட்டத்தில் ஜென்ம சனியில் தவிச்ச இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி என்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி போயிட்டாருங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு விசேஷமான அமைப்பு. மிகப்பெரிய கடந்த மூணு வருட காலமாக ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பாதத்துக்கு செல்றது மிகப்பெரிய ஒரு விசேஷமான அமைப்பு. இன்றைய தேதியிலிருந்து இந்த தை மாதத்திலிருந்து பட்டமரம் சொல்கிற மாதிரி படிப்படியாக உங்களோட வாழ்க்கையில வளர்ச்சிகள் மட்டுமே இருக்குன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. உண்மையாலுமே இந்த மகர ராசிக்காரர்கள் கடந்த கால நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு வருட காலமாக நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமலும் வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள், வண்டி வாகன தடைகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள், கடன்கள் சந்திக்கிறது, அவச்சல் அவமானங்கள் சந்திக்கிறது, யாரோ செய்த குற்றத்துக்கு தான் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது. இதை மாதிரியான அமைப்புகள் இந்த சனி பகவான் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுத்திருப்பாருன்ற விதிங்க. அந்த அமைப்புகள் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்தே முடிஞ்சு போயிடுச்சுங்க. அப்போ பாதத்தில் சனி வந்ததுனால தெளிவாக சொல்ல வரேங்க, கடந்த மூணு வருட காலமானது ஒரு ரூம்ல போட்டு உங்களை அடைச்சி வச்சுட்டாங்க. சாப்பாடு மட்டுமே போட்டு கொடுத்து சாப்பாடு மட்டுமே ரூமுக்கு வரும், சாப்பிட்டு சாப்பிட்டு ரூம்லேயே இருந்த மாதிரி கடந்த மூணு வருட காலம்லாம் எந்த ஒரு வேலையும் இல்லாமல் நீங்கள் அடக்கி வைக்கப்பட்ட ஒரு மனிதர் போல தான் இருந்தீங்கன்ற விதிங்க. ஆனால் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலேருந்து அந்த கேட்டை திறந்து விட்டுட்டார். இனிமேலுக்கு ஓடி போய் உழைச்சி சம்பாரிச்சு முன்னுக்கு வந்துக்க, ஆனால் உன்னோட கையிலிருந்து எல்லாமே பிடுங்கிட்டு விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரியான அமைப்புல இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. இதோட விதியின் பயன் இதுதான் அப்படின்ற விதிங்க. என்னென்ன அப்படின்னாக்கா இந்த நேர காலங்களில் பாதத்தில் சனி வந்ததுனால வேலை வாய்ப்புகள்லாம் இல்லாமல் இருந்தல்ல, இதுக்கு பிறகு ஒரு வேலையை நீயே தேடிக்க, அதன் மூலியமா வருமானத்தை பெற்றிருக்க, அதன் மூலியமா உழைப்பை பெற்றிருக்க அப்படின்ற மாதிரி இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு இனிமேல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும், நிரந்தரமான ஒரு உத்தியோகம் பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகுன்ற விதிங்க. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்குன்ற விதிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் தொடர்றதுக்கான காலகட்டங்கள் உருவாகுது. அப்போ வளர்ச்சிகள் இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடிஞ்சிருச்சா அப்படின்னாக்கா கண்டிப்பாக முடியல. அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இன்னும் ரெண்டரை வருட காலகட்டத்துக்கு இருக்குது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய முடியக்கூடிய காலகட்டம் வரலுமே உங்களுக்கு ஏழரை சனி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் என்ன காரணம்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டம் வரலுமே பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இது ஏழரை சனிக்கான அமைப்பு தான். அப்போ அந்த நேர காலகட்டம் வரலும் யாரையுமே நீங்கள் நம்பக்கூடாது. தெளிவாக சொல்ல வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் நம்புறீங்களோ அந்த நபர்கள் உங்களை இந்த நேரத்தில் ஏமாற்றத்துக்கான ஒரு நபர்களாக இருப்பாங்கன்ற விதிங்க. அதனால மகர ராசிக்காரர்கள் யாரையும் நம்பாம தன்னோட சுய சிந்தையாக செயல்படுங்க. இந்த நேர காலகட்டத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு செயல்படுங்க. இந்த ஒரு வேலை செய்கிறோமே, இது நமக்கு பல்லாண்டு காலம் செய் ஒரு நல்ல அமைப்புகளை தருமா அப்படின்றத சிந்தித்து செயல்படுங்க. யாராவது கோவப்பட்டு பேசுனாலும் நீங்கள் கோவப்படாமல் நீங்கள் வந்துடுறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நானும் மனிதன் தானேன்ற மாதிரி கோவப்பட்டு பேசினா சாதாரண சின்ன பிரச்சனைகளோட கோர்ட்டு கேஸ் வழக்குகளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, அதை பார்க்க முடியுது. அதே வேளையில் இந்த குரு பகவானின் பார்வை உங்களுக்கு பரிபூரணமாக உங்கள் லாபஸ்தானத்துக்கு படுறது மிகப்பெரிய விசேஷமான ஒன்றுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல் நாட்டை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேர காலையில் மகர ராசிக்காரர்கள் யாருக்காவது ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறதுக்கான வாய்ப்புகள் வருது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் வெளிநாடு போனீங்கன்னாக்கா கை நிறைய சம்பார்த்தனை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இழந்ததெல்லாம் மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் விதிங்க. அதனால இந்த தை மாத காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கான ஒரு அமைப்புகளும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. இந்த தை மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட குலதெய்வம் உங்களை வீட்டை தேடி வர்றதுக்கான அமைப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கு. உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்ற விதிங்க. அதே போல் பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு பொருளாதார தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். சார் ஏற்கனவே கடன் இருந்துச்சு, உடனடியே இந்த தீர்வுலாம் தீர்ந்துருமானாக்கா அப்படிலாம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலுமே இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு கை நிறைய பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுகளுக்கு உருவாகுன்றவிதிங்க. ஒரு மனிதனுக்கு அன்னைக்கு உழைச்சி அன்னைக்கு சாப்பிட்றனா இருந்தாலும் அன்னைக்கு தகுந்த பணம் கிடைச்சதுதான் சந்தோஷம். ஆனால் அன்னைக்கு உழைச்சி அன்னைக்கு சாப்பிட்ற அளவுக்கு கூட பணம் கிடைக்கலனாக்கா உண்மையான அதை விட மிக மிகப்பெரிய கொடுமையான ஒரு வாழ்க்கை இல்லைன்றதா விதிங்க. அந்த அமைப்பு தான் கடந்த மூணு வருட காலமாக நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த அமைப்புகளானது இந்த மாதத்திலிருந்து அது விடுபடுறதுன்னு மட்டும் தெளிவாக தெரிஞ்சுங்க. அப்போ தை மாதத்திலிருந்து படிப்படியாக பட்டமரம் தொழில் மாதிரி படிப்படியாக வளர்ச்சிகளுக்கான அமைப்புகள் உண்டு. அது முக்கியமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய அளவுகளுக்கு உங்களோட தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கனால தந்தை வழி சொத்து சுகத்தினால இந்த நேரத்தில் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏதாவது தந்தை வழி சொத்து சுகம் இந்த நேரத்தில் வித்துட்டு கடன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே வேளையில் இந்த மகர ராசிக்காரர்கள் புதுமையாக வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக உருவாகும். ஆனால் வீடுமனை வாசல் வாங்கணும், வீடுமனை வாசல் கட்டணும்னாக்கா கண்டிப்பாக லோன் போட்டு கடன் பெற்று தான் நீங்கள் வாங்க முடியுமா தவிர கையிருப்பு பணத்தை வச்சுலாம் வாங்க முடியாதுன்ற விதிங்க. ஏன்னா இன்னும் பாதத்தில் சனி இருக்கிறனால இந்த விதிகள் நடந்துட்டு இருக்கு. அதே போல் அஷ்டமாதிபதி இந்த நேரத்தில் இருந்திருக்கிறனால உங்க ராசியை நோக்கி வந்துட்டு இருக்கிறனால கண்டிப்பாக கொடுத்த பணங்கள் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த நேர காலகட்டத்தில் யார்கிட்டயோ எப்பயாவது ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து வச்சிருப்பீங்க, அவங்க கொடுக்க கொடுக்காம இருந்திருப்பார். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தை எண்ணி இந்தாப்பா உங்களோட பணத்தை வச்சுக்கணும் வட்டி முதலமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கிற பார்க்க முடியுதுங்க. அதனால இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு உங்களோட குலதெய்வத்தை மட்டும் ஒரு தடவை வழிபாடு செய்துட்டு அதுக்கு பிறகு இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தணுன்றீங்க. இப்போ எப்பொழுதுமே ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கர்ணநாதன்றது ஒன்று உண்டுங்க. ஏன்னா கர்ணநாதன்றது தை மாதத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் உதயமாகும் போது அந்த கிரகங்கள் எதுவோ அதுதான் கர்ணநாதனாக செயல்படும். கர்ணநாதன் தான் பத்து தாய்க்கு சமமான கிரகம்ன்றதுங்க. ஒரு தாய் இருந்தாலே ஒரு பிள்ளை எப்படி பார்த்துவாங்கன்னு தெரியும். அப்போ பத்து தாயின்றது அந்த மாதத்தை வழிநடத்தக்கூடிய கிரகமாக கர்ணநாதன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானாக இருக்கிறனால செவ்வாயின் அம்சமானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நந்தி செவ்வாயின் அம்சம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லட்சுமி நரசிம்மருங்க. அப்போ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இந்த மாதத்தில் செய்தீங்க அப்படின்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகும், எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும், மன தெளிவு மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால் தை மாத கிரகங்களை ஆராயும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் படிப்படியாக இருக்குன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. ஆனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு செயல்படுங்க. சிந்திக்காமல் செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கமாக இருக்கும். கடன்களானது படிப்படியாக இனிமேல் படிப்படியாக குறையத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். வாய்ப்பு கிடைச்சா வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்புகள் பெற்றுங்க. இடமாற்றங்கள், அதாவது சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா இடத்தை கொஞ்சம் மாற்றி சொந்த தொழில் செய்து பாருங்க. அதே போல் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன செய்றீங்கனாக்கா இட இடமாற்றங்கள் கிடைச்சுன்னா யோசிக்காமல் இடமாற்றத்தை ஏற்படுத்திங்க. ஒருவேளை வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டா வெளிநாடு கிளம்புங்க. இதெல்லாம் வந்து தொழில் மூலியமாக ஏற்படக்கூடிய லாபங்களை பெருக்கிறதுக்கான ஒரு நல்ல வழிகளாக இருந்துட்டு இருப்பீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.